அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எழுபத்தி மூன்று மிக முக்கியமான அறிவியல் கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எங்கிருந்து கேள்வி எடுத்திருக்கோம்னா, ஆறாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் முதல் பருவம் முழுக்க இருக்கிற பாடங்கள்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம். மொத்தம் பார்த்திங்கன்னா எழுபத்தி மூணு கேள்வி இருக்குங்க. மிக முக்கியமான கேள்விகள் தான் எல்லாமே. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இனியும் தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, ஓகே, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் கெல்வின். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். அடுத்த கேள்வியை பாருங்கள். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு என்ன? மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் ஆம்பியர். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர். அடுத்த கேள்வி, பொருளின் அளவு இதற்கான எஸ்ஐ அலகு என்ன? பொருளின் அளவு இதுக்கான எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் பொருளின் அளவுனா மோல். பொருளின் அளவு மோல். அடுத்த கேள்வி, ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு என்ன? ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் கேண்டிலா. ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு கேண்டிலா. அடுத்த கேள்வி, ஒரு மீட்டர் என்பது என்ன? ஒரு மீட்டர் என்பது என்ன? ஒரு மீட்டர் என்பது நூறு சென்டிமீட்டர். நூறு சென்டிமீட்டர் சேர்ந்தது ஒரு மீட்டர். அதுவே நூறு மீட்டர் சேர்ந்தது ஒரு கிலோமீட்டர். ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா நூறு சென்டிமீட்டர் சேர்ந்தால் அது ஒரு மீட்டர். அடுத்த கேள்வி, எஸ்ஐ அலகு முறையில் பரப்பளவின் அலகு என்ன? பரப்பளவின் அலகு என்ன? விடை மீட்டர் ஸ்கொயர்டு. எஸ்ஐ அலகு முறையில் பரப்பளவின் அலகு மீட்டர் ஸ்கொயர்டு. அடுத்த கேள்வி, எஸ்ஐ அலகு முறையில் பருமனின் அலகு என்ன? பரப்பளவின் அலகு மீட்டர் ஸ்கொயர்டு, பருமனின் அலகு மீட்டர்ஸ் கியூப். பருமனின் அலகு மீட்டர்ஸ் கியூப். அடுத்த கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று, நிறை என்பது ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு ஆகும். காரணம், நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். இதற்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, சரியான விளக்கம்தான். அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, நிறையின் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசையே எடையாகும். காரணம், பூமியின் மீது ஒரு பொருளின் எடை அதன் நிறைக்கு நேர்த்தகவில் இருக்கும்.
இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, சரியான விளக்கம்தான். அதாவது நிறைனா என்ன? ஒரு பொருளில் இருக்கிற பருப்பொருளின் அளவு தான் நிறை. நிறையின் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசை தான் எடை. இந்த எடையை பொறுத்த வரைக்கும் அதனுடைய நிறைக்கு நேர் தகவல் இருக்கும். அதாவது எந்த அளவுக்கு நிறை அதிகமாகுதோ அந்த அளவுக்கு எடையும் அதிகமாகும். எந்த அளவுக்கு நிறை குறையுதோ அந்த அளவுக்கு எடையும் குறையும். ஸோ ஆன்சர் இரண்டுமே சரி. அடுத்த கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, பூமி மற்றும் நிலவு இரண்டிலும் நிறை சமமாக இருக்கும். நிறை சமமாக இருக்கும். கூற்று இரண்டு, பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை ஆறு மடங்கு குறைவாக உள்ளது. இதற்கான பதில்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். ஸோ இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வி, பொருளின் எதை அளவிட பொது தராசு பயன்படுத்தப்படுகிறது? பொருளின் எதை அளவிட பொது தராசு பயன்படுத்தப்படுகிறது? இதற்கான பதில் நிறை. ஒரு பொருளுடைய நிறையை அளக்கத்தான் பொது தராசு பயன்படுது. அடுத்த கேள்வி, வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிட பயன்படுத்தப்படும் கருவி. ஃப்ரெண்ட்ஸ், இது எக்ஸாமில் வந்த கேள்விங்க. வாகனம் எவ்வளோ தூரம் போயிருக்கு அப்படிங்கிறத கணக்கிட பயன்படுத்தப்படும் கருவி. இதற்கான பதில் ஓடோமீட்டர். ஓடோமீட்டர். அடுத்த கேள்வி, மெட்ரிக் முறை அலகுகள் அல்லது திட்ட அலகுகள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் எந்த நாட்டினரால் உருவாக்கப்பட்டது? மெட்ரிக் முறை அலகுகள் இப்படியும் சொல்லுவாங்க, திட்ட அலகுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்போ உருவாக்குனாங்க? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுலேயே உருவாக்கிட்டாங்க. உருவாக்குனவங்க பிரான்ஸ். பிரான்ஸ் நாட்டுக்காரங்க தான் உருவாக்கியிருக்காங்க. அடுத்த கேள்வி, தற்காலத்தில் நீளத்தை அளக்க பயன்படும் அளவுகோல், அதாவது ஸ்கேலை யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த ஸ்கேல் டேஸ் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது ஸ்கேல் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. விடை வில்லியம் பெட்வெல். வில்லியம் பெட்வெல். அடுத்த கேள்வி, எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனம் உள்ள இடம் எது? எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனம் உள்ள இடம். இதற்கான பதில் பாரிஸுங்க. பாரிஸில் செவ்ரேஸ் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே இருக்குது. அடுத்த கேள்வி, தேசிய இயற்பியல் ஆய்வகம் உள்ள இடம். ஃப்ரெண்ட்ஸ், இது எக்ஸாமில் வந்த கேள்விங்க. தேசிய இயற்பியல் ஆய்வகம் உள்ள இடம். விடை டெல்லி. டெல்லியில் இருக்குங்க. அடுத்த கேள்வி, உலக நாடுகளுக்கு பொதுவான மீட்டர் கம்பி, கிலோகிராம் எடைக்கல் ஆகியவை எதனால் உருவாக்கப்பட்டுள்ளன? இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு நாட்டில் வச்சுருக்காங்க, ஒரு மீட்டர் கம்பினா இவ்வளவு தான், ஒரு கிலோ எடைக்கல்னா இவ்வளவு தான் அப்படின்னு சொல்லி அளவு எடுத்து வச்சுருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் உலக நாடே இயங்கிட்டு இருக்கு. அந்த மீட்டர் கம்பியும் எடை கல்லும் எதனால் உருவாக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. இதற்கான பதில் இரிடியம் மற்றும் பிளாட்டினம். இரிடியம் மற்றும் பிளாட்டினம். அடுத்த கேள்வி, நிலவில் உள்ள ஒரு பொருளின் எடை பூமியில் உள்ளதை விட எத்தனை மடங்கு குறைவாக இருக்கும்? நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இதற்கான பதில் ஆறு மடங்கு குறைவாக இருக்கும். அடுத்த கேள்வி, சரியானதை தேர்ந்தெடுக்கவும். கீழே இருக்கிறதுல எது சரியான ஆப்ஷன் அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிலோமீட்டர் வரும், அப்புறம் மீட்டர், அதை விட சின்ன அளவு சென்டிமீட்டர், அதை விட சின்ன அளவு மில்லிமீட்டர். ஸோ இதுதான் ஆன்சர். இதுதான் கரெக்டான வரிசையில் இருக்குது. அடுத்த கேள்வி, ஒரு நானோமீட்டர் என்பது என்ன? ஒரு நானோமீட்டர் என்பது என்ன? ஃப்ரெண்ட்ஸ், இது எக்ஸாமில் வந்த கேள்விங்க. ஒரு நானோமீட்டர் என்பது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர். ஒரு நானோமீட்டர் என்பது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர். அடுத்த கேள்வி, பூமி மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றுகிறது என அனுமானித்தவர். பூமி மேற்கு பகுதியிலிருந்து கிழக்காக சுற்றுகிறது என அனுமானித்தவர். இதற்கான விடை ஆரியப்பட்டருங்க, ஆரியப்பட்டர். அடுத்த கேள்வி, தனி ஊசலின் இயக்கம். தனி ஊசலின் இயக்கம் எந்த டைப்பான இயக்கம்? இதற்கான விடை அலைவு இயக்கம். தனி ஊசலின் இயக்கம் அலைவு இயக்கம். அடுத்த கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாக அமையும். காரணம், ஆனால் கால ஒழுங்கு இயக்கங்கள் அனைத்தும் அலைவு இயக்கமாக காணப்படாது. இந்த மாதிரி கேள்வி எக்ஸாமில் கண்டிப்பாக வருங்க. இந்த கேள்வியை குரூப் ஃபோர் எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். இது வந்து குழப்பற மாதிரி இருக்குது. இதற்கான பதில்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, சரியான விளக்கம்தான். அப்போ இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்கள். வேகம் பற்றியதில் கீழ்கண்டவற்றில் சரியானது. வேகம் பற்றியதில், அதாவது வேகத்தை எப்படி கணக்கு போடுறதுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா தொலைவு பை காலம். இதுதான் வேகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா, தொலைவு பை காலம். அடுத்த கேள்வி, வேகத்தின் அலகு என்ன? வேகத்தின் அலகு என்ன? ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. வேகத்தின் அலகு மீட்டர் பை வினாடி. வேகத்தின் அலகு மீட்டர் பை வினாடி. அடுத்த கேள்வியை பாருங்கள். மிதி வண்டியில் காணப்படும் இயக்கம் எது? மிதிவண்டி, சைக்கிள், சைக்கிளில் என்னென்ன இயக்கம் இருக்குன்னு கேட்குறாங்க. இதற்கான விடை நேர்கோட்டு இயக்கம் மற்றும் சுழற்சி இயக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா சைக்கிள் நேராக போகும், அதனால் அதில் நேர்கோட்டு இயக்கம் இருக்குது. சக்கரம் வந்து தன்னைத்தானே சுற்றிக்கிட்டே போகும், அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே போகும். ஸோ சுழற்சி இயக்கமும் இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். ரொபாட்டா என்பது எந்த மொழி சொல்? இதில் இருந்து தான் ரோபோட் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கும். இது வந்து செக்கோஸ்லோவாகியா அந்த மொழிச்சொல். அடுத்த கேள்வியை பாருங்கள்.
இந்திய தத்துவ மேதை யார் பருப்பொருளில் உள்ள சிறிய துகளை பரமாணு என அழைத்தார்? இந்திய தத்துவ மேதை ஒருத்தர் பருப்பொருளில் இருக்கிற சின்ன துகளை பரமாணு அழைச்சிருக்காரு. அவர் யாருன்னு கேட்குறாங்க. விடை கனடா. விடை கனடா. கனடா. அடுத்த கேள்வியை பாருங்க. வாயு பொருட்களில் அழுத்தத்தை அதிகரிக்கும் போது என்ன நடக்கும்? ஒரு வாயு பொருள் இருக்குது, அதில் அழுத்தத்தை அதிகப்படுத்தினா என்ன ஆகும்? அது திரவ பொருளாக மாறும். திரவ பொருளாக மாறும். அடுத்த கேள்வி, இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் இதில் கலக்கப்பட்டுள்ளவை எவை? இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் அதில் என்னென்ன கலந்துருப்பாங்கன்னு கேட்குறாங்க. விடை தாமிரம் மற்றும் காட்மியம் கலந்துருப்பாங்க. ஒன்று தாமிரத்தை கலந்துருப்பாங்க, இல்லைன்னா காட்மியத்தை கலந்துருப்பாங்க. அடுத்த கேள்வி, துணி துவைக்கும் இயந்திரத்தின் மூலம் துணியிலிருந்து நீர் வெளியேற்றப்படுவது நடைபெறும் வினை. அதாவது பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் இருக்கு இல்லையா, அதில் நம்ம துணியை போட்டால் என்ன ஆகும்? துணியை துவைக்கும், அப்புறம் அது வந்து ட்ரை பண்ணி கொடுத்துரும். அதுலேருந்து தண்ணியை எப்படி வெளியேற்றுது, அதில் என்ன நடக்குதுன்னு கேட்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வி வந்து எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது. இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா மைய விலக்கல் வினை. மைய விலக்கல் நடக்கும். அடுத்த கேள்வியை பாருங்கள். வணிக ரீதியிலான நீர் வடிகட்டிகளில் நீரில் உள்ள மாசுக்கள் நீக்கப்பட்டு நீர் சுத்திகரிக்கப்படும் முறை. அதாவது ஆர்ஓ மிஷின் நம்ம சொல்லுவோம்ல, தண்ணியை க்ளீன் பண்ணி கொடுக்கும் இல்லையா, அதில் என்ன ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு கேட்குறாங்க. இதற்கான பதில் எதிர் சவ்வூடு பரவல் முறை. எதிர் சவ்வூடு பரவல் முறை அதில் நடக்குதுங்க. அடுத்த கேள்வி, இரண்டு கணுக்களுக்கு இடையே உள்ள பகுதி. ஒரு தாவரத்துடைய இரண்டு கணு, ரெண்டு கணுவுக்கு இடைப்பட்ட பகுதி என்னன்னு கேட்குறாங்க. விடை கணுவிடை பகுதி. கணுவிடை பகுதி. கனவிடை கிடையாது, கணுவிடை. சரிங்களா? டைப்பிங் மிஸ்டேக்கு பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி, இலையின் கோணத்தில் தோன்றும் மொட்டு எது? இலையின் கோணத்தில் தோன்றும் மொட்டு. விடை கோணமொட்டு. அடுத்த கேள்வி, இலையின் அடிப்பகுதியில் இரண்டு சிறிய பக்கவாட்டு வளரி இருக்கு, அதற்கு பெயர் என்ன? ஃப்ரெண்ட்ஸ், இதை எக்ஸாமில் எதிர்பார்க்கலாங்க. இலையுடைய அடிப்பகுதியில் பக்கவாட்டில் ரெண்டு சிறிய வளரி இருக்கும், அதுக்கு பேர் இலையடி சிதில்கள். இலையடி சிதில்கள். அடுத்த கேள்வி, உலகின் மிக நீளமான நதி எது? உலகின் மிக நீளமான நதி நைல் நதிங்க. ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டது. கங்கை நதி இந்தியாவின் நீளமான நதி. கங்கை நதி நீளம் என்ன? இது உங்களுக்கான கேள்வி. மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க பார்க்கலாம்.
ஓகே, அடுத்த கேள்வியை பாருங்கள். பூமியின் மொத்த ஒளிச்சேர்க்கையில் சுமார் எத்தனை சதவீதம் கடல்வாழ் தாவரங்களில் நடைபெறுகிறது? பூமியில் நடக்கிற மொத்த ஒளிச்சேர்க்கையில் எத்தனை சதவீதம் கடல்வாழ் தாவரங்களில் நடக்குது? விடை நாற்பது சதவீதங்க, நாற்பது சதவீதம். அடுத்த கேள்வி, ஆண்டின் சராசரி மழைப்பொழிவு எதற்கு கீழிருந்தால் அது பாலைவனமாகும்? ஆண்டின் சராசரி மழைப்பொழிவு எதுக்கு கீழிருந்தால் அது பாலைவனமாகும்? இதற்கான பதில் இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர். இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் கீழே மழை பெய்யுதுன்னா அது பாலைவனம். அடுத்த கேள்வி, புவியின் நிலப்பரப்பில் சுமார் எத்தனை சதவீதம் பாலைவனங்கள் உள்ளன? பூமியுடைய நிலப்பரப்பில் எத்தனை சதவீதம் பாலைவனமாக இருக்குன்னு கேட்குறாங்க. விடை இருபது சதவிகிதம், இருபது சதவிகிதம். அடுத்த கேள்வி, உலக வாழிட நாள் அனுசரிக்கப்படுவது? உலக வாழிட நாள் என்றைக்கு அனுசரிக்கப்படுகிறது? ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து பாக்ஸ் கண்டென்ட்டுங்க. இதற்கான விடை அக்டோபர் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை. அக்டோபர் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை. அடுத்த கேள்வி, இலைத்துளையின் முக்கிய வேலை என்ன? ஃப்ரெண்ட்ஸ், இது எக்ஸாம்பிள் வந்த கேள்வி, இனியும் வர வாய்ப்பு இருக்குது. இலைத்துளையின் முக்கிய வேலை என்ன? இதற்கான பதில் நீராவி போக்கு. நீராவி போக்கு நடக்க காரணம் இலைத்துளை. அடுத்த கேள்வி, ஜீராங் பறவைகள் பூங்கா உள்ள நாடு? இந்த பறவைகள் பூங்காவில் தான் பெண்குயின் அப்படிங்கிற ஒரு உயிரினத்தை வளர்த்துட்ருக்காங்க. இதற்கான பதில் இது எங்கே இருக்குன்னா சிங்கப்பூரில் இருக்குங்க. ஜீராங் பறவைகள் பூங்கா உள்ள இடம் சிங்கப்பூர். அடுத்த கேள்வி, எளிய பரவல் முறையில் உடலின் மேற்பரப்பு வழியாக சுவாசம் நடைபெறும் உயிரினம்? எளிய பரவல் முறை, இந்த முறை மூலமாக சுவாசம் மேற்கொள்ளும் உயிரினம் எது? இதற்கான பதில் அமீபாங்க. அமீபாவில் சுவாசம் எப்படி நடக்குது? எளிய பரவல் முறை மூலம் நடக்குது. அடுத்த கேள்வி, அமீபா எதன் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது? ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. இது அப்புறம் இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எளிய பரவல் முறை, இதை பார்த்துக்கோங்க. அமீபா எதன் மூலமாக இடப்பெயர்ச்சி செய்கிறது அப்படின்னா போலிக்கால்கள். அமீபாவுக்கு இருக்கிறது போலிக்கால்கள். அடுத்த கேள்வி, பாரமீசியம் எதன் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது? பாரமீசியம் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு செல் உயிரி. இது எதன் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது? விடை குறு இலைகள். பாரமீசியம்னா குறு இலைகள். அடுத்த கேள்வி, யூக்ளினா எதன் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது? இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு செல் உயிரி.
யூக்ளினா எதன் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது? விடை கசையிலை. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அமீபானா போலிக்கால், பாரமீசியம்னா குறு இலை, யூக்ளினா அப்படின்னா கசையிலை. அடுத்த கேள்வி, தவளையின் இளம் உயிரி சுவாசிக்கும் முறை. பெரிய தவளை அப்படின்னா நுரையீரல் மூலம் சுவாசிக்கும். அதுவே சின்ன தவளையாக இருக்கும்போது அது எப்படி இருக்கும்? தலைப்பரட்டியாக இருக்கும். அப்போ அது செவில்கள் மூலம் சுவாசிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வி எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. தவளையின் இளம் உயிரி செவில்கள் மூலம் சுவாசிக்கிறது. அடுத்த கேள்வி, இருவிழி பார்வை கொண்டவை. அதாவது ஒரு கண்ணு வேறு பக்கம் பார்க்கும், இன்னொரு கண்ணு வேறு பக்கம் பார்க்கும். அதாவது ரெண்டு பொருளை ஒரே சமயத்தில் பார்க்கும். அது எதுன்னு கேட்குறாங்க. விடை பறவை. பறவைகளுக்கு தான் இருவிழி பார்வை இருக்குது. அடுத்த கேள்வி, குளிர்கால உறக்கம் மேற்கொள்ளும் உயிரினம். குளிர்கால உறக்கம், குளிர்காலத்தில் ஆக்டிவாக இருக்காது, அது பாட்டுக்கு போய் செவனேன்னு படுத்து தூங்கிடும். இதுக்கான பதில் ஆமை. குளிர்கால உறக்கம் ஆமை. அதுவே கோடைகால உறக்கம் மேற்கொள்ளும் உயிரினம் அப்படின்னா நத்தை. அடுத்த கேள்வி, பல்லிகள் எதன் மூலம் சுவாசிக்கின்றன? பல்லிகள் எதன் மூலம் சுவாசிக்கின்றன? பல்லிகளுக்கு நுரையீரல் இருக்குது. அடுத்த கேள்வி, உடலுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்துக்கள் எத்தனை வகைப்படும்? உடலுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்துக்கள் ஆறு வகைப்படும். ஆறு வகைப்படும். அடுத்த கேள்வி, உடல் வளர்ச்சி, செல்களை புதுப்பித்தல் மற்றும் செரிமானத்திற்கு தேவைப்படுவது. நம்முடைய உடல் வளர்ச்சி, செல்களை புதுப்பித்தல், உடல் செரிமானம், இதுக்கு தேவைப்படுவது எது? இதற்கான பதில் புரதங்கள். புரதங்கள் தான் தேவை. அடுத்த கேள்வி, அதிகமான புரதம் உள்ள உணவு எது? அதிகமான புரதம் இருக்கிற உணவு. விடை சோயா பீன்ஸுங்க. அதிகமான புரதம் இருக்கிற உணவு சோயா பீன்ஸ். அடுத்த கேள்வியை பாருங்க. உடலில் நடைபெறும் பல்வேறு உயிர் வேதி வினைகள் இதுக்கு அவசியமானது எது? உடலில் நடக்கக்கூடிய பல்வேறு உயிர் வேதி வினைகள் இதுக்கு அவசியமானது வைட்டமின்கள். வைட்டமின்கள். அடுத்த கேள்வி, முக்கிய வைட்டமின்கள் எத்தனை? முக்கியமான வைட்டமின்கள் எத்தனை இருக்குது? இதற்கான பதில் ஆறு இருக்குதுங்க. ஆறு முக்கியமான வைட்டமின்கள் இருக்குது. அடுத்த கேள்வி, கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் எத்தனை? கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் எத்தனை? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வைட்டமின்கள் டாபிக் எக்ஸாமில் வந்த டாபிக் தாங்க. விடை நாலு வைட்டமின்கள் கொழுப்பில் கரையும். என்னென்ன அப்படின்னா ஏ, டி, இ, கே. இந்த நாலு வைட்டமினும் கொழுப்பில் கரையும். அடுத்த கேள்வி, நீரில் கரையும் வைட்டமின்கள் எவை? நீரில் கரையும் வைட்டமின்கள் எவை?
இதற்கான பதில்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வைட்டமின் நீரில் கரையும். எது எது அப்படின்னா பி மற்றும் சி. ஃப்ரெண்ட்ஸ், கொழுப்பில் கரையிறது எது, நீரில் கரையிறது எது, இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றை பொறுத்துக. ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியம், எக்ஸாமில் வந்த கேள்வி தான். வைட்டமின் ஏ குறைபாட்டால் என்ன நோய் ஏற்படும், பி குறைபாட்டால் என்ன நோய் ஏற்படும், இதை நம்ம கரெக்டாக சொல்லணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ குறைபாட்டால் மாலைக்குண் நோய் வரும், வைட்டமின் பி குறைபாட்டால் பெரிபெரி வரும், வைட்டமின் சி ஸ்கர்வி குறைபாடு வரும், வைட்டமின் டி ரிக்கட்ஸ் வரும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வைட்டமின் ஏன்னா மாலைக்கண், vitamin B beriberi, vitamin C scurvy, vitamin D rickets. அடுத்த கேள்வியை பாருங்கள். மலட்டுத்தன்மைக்கு காரணமான வைட்டமின் எது? மலட்டுத்தன்மைக்கு காரணமான வைட்டமின். விடை வைட்டமின் கேங்க. மலட்டுத்தன்மைக்கு காரணம் வைட்டமின் கே. அடுத்த கேள்வி, ஆரஞ்சு பழத்தை விட இருபது மடங்கு அதிகமான வைட்டமின் சி சத்தை கொண்டது எது? ஆரஞ்சு பழத்தை விட இருபது மடங்கு வைட்டமின் சி இருக்குது, எதில் இருக்குன்னு கேட்குறாங்க. விடை நெல்லிக்கனி. நெல்லிக்கனி. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. அதாவது கீழே பார்த்தீங்கன்னா சத்துக்களையும் அதனுடைய குறைபாட்டால் ஏற்படும் நோய்களையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. கால்சியம் அப்படிங்கிறது வலுவான எலும்பு, வலுவான பல்லு, ரத்தம் உறைதல் இதுக்கெல்லாம் வந்து தேவை. பாஸ்பரஸ் அப்படிங்கிறது வலுவான எலும்பு பல்லுக்கு தேவை. அயோடின் அப்படிங்கிறது தைராய்டு ஹார்மோன் உற்பத்தி செய்ய தேவைப்படுது. இரும்பு என்பது ஹீமோகுளோபின் உற்பத்திக்கும் மூளை வளர்ச்சிக்கும் தேவைப்படுது. ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். அடுத்த கேள்வியை பாருங்கள். உலக அளவில் முருங்கை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு. முருங்கை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு. முருங்கைக்கீரை, முருங்கைக்காய். இதற்கான பதில்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தாங்க. எண்பது சதவீதம் முருங்கையை இந்தியா தான் உற்பத்தி பண்ணுது. அடுத்த கேள்வி, குவாசியோர்கர், மராஸ்மஸ் ஆகியவை எதன் குறைபாட்டால் ஏற்படும் நோய்கள்? குவாசியோகர் அப்படின்னு ஒரு நோய் ஏற்படுது. மராஸ்மஸ் அப்படிங்கிறதும் ஒரு குறைபாட்டு நோய் தான். ரெண்டுமே குறைபாட்டு நோய் தான். எதன் குறைபாட்டால் ஏற்படுது அப்படின்னா புரத குறைபாட்டால் ஏற்படுது. குவாசியோர்கர், மராஸ்மஸ். அடுத்த கேள்வி, தாது உப்புக்கள் குறைபாட்டால் ஏற்படும் நோய்களை பொறுத்துக. கீழே இருக்கிற நோய்கள் எல்லாமே தாது உப்புக்கள் குறைபாட்டால் ஏற்படுது. இதை கரெக்டாக பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. கால்சியம் குறைபாட்டால் ரிக்கட்ஸுங்கிற நோய் ஏற்படும். பாஸ்பரஸ் குறைபாட்டால் ஆஸ்டியோ மலேசியா ஏற்படும்.
அயோடின் குறைபாட்டால் கிரிட்டினிசம் ஏற்படும். இரும்புச்சத்து குறைபாட்டால் இரத்தச்சோகை ஏற்படும். ஸோ இங்கே கரெக்டாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. இதுவும் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி, சமீபத்திய கணக்கெடுப்பின்படி இந்தியா எத்தனையாவது இடத்துல, அதாவது உடல் பருமன் கொண்டவர்களின் நாடாக உள்ளது? இப்போ ரீசெண்டாக ஒரு கணக்கெடுப்பு பண்ணியிருக்காங்க. அதில் இந்தியா உலகத்திலேயே இரண்டாவது இடத்துல இருக்குது. எதில்? உடல் பருமன் கொண்டவர்கள் நாடு, இரண்டாவது இடம். அடுத்த கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, பாக்டீரியா என்பவை மிகச்சிறிய புரோகேரியாட்டிக் நுண்ணுயிரிகள் ஆகும். புரோகேரியாட்டிக் நுண்ணுயிர்கள். காரணம், பாக்டீரியா செல்களில் உட்கரு இல்லை. இதற்கான பதில்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, சரியான விளக்கம்தான். அதாவது உட்கரு இல்லை அப்படின்னா அது புரோகேரியாட் டைப்பில் வரும். பாக்டீரியாவில் உட்கரு இல்லை, ஸோ அது வந்து புரோகேரியாட்டிக் உயிரினம் தான். ஸோ இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்கள். பாக்டீரியா நோய் பரவும் முறையை பொறுத்துக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நோய்கள்ங்கிற டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியங்க, நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழே நம்ம பார்க்குறது எல்லாமே பாக்டீரியா நோய்கள். காலரா, நிமோனியா, டெட்டனஸு, கக்குவானு, காச நோய், டைபாய்டு எல்லாமே பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய்கள். இது எப்படி பரவுது அப்படிங்கிறது முக்கியம். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சரியாக தான் பொருத்தியிருக்காங்க. காலரா அப்படிங்கிறது அசுத்தமான நீர் மூலமாக பரவக்கூடியது. நிமோனியா அப்படிங்கிறது இருமல் மூலமாகவும் காற்று மூலமாகவும் பரவும். டெட்டனஸு, கக்குவான் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாக்டீரியாவால் ஏற்பட்ட காயங்கள் மூலமாக பரவும். காசநோய் என்பது இருமல் மற்றும் காற்று மூலமாக பரவும். டைபாய்டு அசுத்தமான உணவு, நீர் மூலமாக பரவும். ஃப்ரெண்ட்ஸ், எது மூலமாக பரவும் அப்படிங்கிறது முக்கியம். இப்படியும் கண்டிப்பாக கேள்வி வரும், கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வைரஸ் புரத உறையால் சூழப்பட்ட நியூக்ளிக் அமிலம் கொண்டவை. கூற்று இரண்டு, டிஎன்ஏவுக்கு பதிலாக ஆர்என்ஏவை கொண்ட வைரஸ் ரெட்ரோ வைரஸ் ஆகும். இதில் எது சரின்னு பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போட்டிங்களா? வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எண்டு ஸ்க்ரீனில் கூட ஒரு வீடியோக்கான லிங்க் நான் கொடுக்குறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி line by line question வீடியோக்குள்ளே நம்ம நிறைய போட்டுட்டு வர்றோம். எல்லாத்தையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். அதாவது வைரஸ் அப்படின்னா புரத உரையால் சொல்லப்பட்ட நியூக்ளிக் அமிலம் கொண்டது. அதுக்குள்ளே இருக்கிற டிஎன்ஏவுக்கு பதிலாக ஆர்என்ஏ இருந்தால் அதை ரெட்ரோ வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வி, வைரஸினால் உருவாகும் நோய்களில் பொருந்தாதது. கீழே நாலு நோய் கொடுத்துருக்காங்க. எது வைரஸால் உருவாகாதுன்னு கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண சளி, இன்ஃப்ளூயன்ஸா, கல்லீரல் ஒவ்வாமை இதெல்லாமே வைரஸால் ஏற்படக்கூடிய நோய்கள். டெட்டனஸ் என்பது வைரஸால் ஏற்படாது. டெட்டனஸ் என்பது பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய். ஸோ இதுதான் வந்து பொருந்தாது. அடுத்த கேள்வியை பாருங்கள். நம் உடலின் தசைகளின் உருவாக்கத்திற்கு எது தேவைப்படுகிறது? நம் உடலில் தசைகளின் உருவாக்கத்திற்கு எது தேவைப்படுகிறது?
விடை புரதம் தேவைப்படுதுங்க. தசை, அதாவது சதைன்னு சொல்லுவோம்ல, சதை உருவாக்கத்திற்கு புரதம் தேவைப்படுது. அடுத்த கேள்வி, கால்சியம் என்பது எந்த வகையான ஊட்டச்சத்துக்கான எடுத்துக்காட்டு? கால்சியம் என்பது எதுக்குள்ளே வரும்னு கேட்குறாங்க. எந்த வகையான ஊட்டச்சத்து? விடை தாது உப்புக்கள். கால்சியம் என்பது தாது உப்பு தான். அடுத்த கேள்வி, கடைசி கேள்விங்க. நாம் உணவில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். இதற்கான காரணம் என்ன? இதற்கான பதில்னு பார்த்தீங்கன்னா அதிகளவு வைட்டமின்களும் தாது உப்புக்களும் உள்ளன. பழங்கள் மற்றும் காய்கறிகளில் அதிகளவு வைட்டமின் இருக்குது, தாது உப்பு இருக்குது. அதனால் நம்ம நிறைய எடுத்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எழுபத்தி மூணு கேள்வியை பார்த்துட்டோம். அதாவது ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோ வருது, எல்லாத்தையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.